ரிஷப ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு பண வரவு அதிகமா இருக்கணும் வாழ்க்கையில இருக்க கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து வாழ்க்கையில சிறப்பா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு இது ரொம்பவே பயனுள்ள தகவல் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க ரிஷபம் அப்படின்னாலே ஒரு நிலத்திற்குரிய ராசி இவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப தேவையான ஒண்ணுன்னா அது நிலைத்தன்மைதான் எந்த ஒரு விஷயனாலுமே அவங்களுக்கு நிலையா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க ரிஷபம் அப்படிங்கிறது ஒரு பாறையை போல பொதுவா நம்பிக்கை அதிகமாகவே இருக்கும் ஒரு முறை வேறு இறங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களால அசிக்கவே முடியாத அளவுக்கு வலிமை கொண்டவங்களாகவே இருப்பாங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப பொறுமையோடு நடந்துப்பாங்க ஒரு உணர்ச்சி வசத்துல சிக்கிட்டாங்க அப்படின்னாலுமே அவங்களுடைய உணர்வு மூலமாக அவங்கள நம்ம வந்து கீழே தள்ளிடலாம் அந்த அளவுக்கு எல்லாரையுமே ரொம்ப கண்மூடித்தனமாக நம்பி வாழ்க்கையில் ஏமாந்துடுறாங்க ரொம்ப வந்து ஒழுக்கம் இவங்க கிட்ட அதிகமாகவே காணப்படுது ஆனால் இவங்களை ஒருத்தவங்க மேலே நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்காக இவங்களை முழுமையாக அர்ப்பணிச்சுக்கிறீங்க அதுதான் நீங்கள் பண்ணுற தவறு யாரையும் முழுமையாக நீங்கள் நம்பவே கூடாது ஏன்னா உங்களை வந்து சில பேர் ஈஸியா ஏமாத்திட்டு ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு போயிடுவாங்க உலகத்துல ரொம்ப ரொம்ப எளிமையான ஒண்ணுன்னா உண்மையா இருக்கிறது வேலை வேலையில நமக்கு எப்பொழுதுமே ஒருத்தவங்க சாதகமா இருக்காங்கன்னு அவங்கள முழுமையா நம்புறது நம்ம மேல ரொம்ப பாசமா இருப்பாங்கன்னு நினைச்சு நம்பிக்கை வைக்கிறது இதெல்லாம் நீங்க பண்ற தப்பு சோ யாரையுமே நீங்க நம்ப கூடாது இதுதான் முதல் விஷயம் இப்போது ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய பேச்சு ரொம்பவே நிதானமா இருக்கும் அவங்க பேசுற வார்த்தையில ஒரு சுத்தம் இருக்கும் ரொம்ப சத்தமாகவும் பேச மாட்டாங்க ரொம்பவே அமைதியா இருப்பாங்க ஆழமான நம்பிக்கை கொண்டவங்களாகவே இருப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நேர்மையாகவும் இருப்பாங்க யாரையும் பாதிக்காத வகையில் ரொம்ப நிதானமா அழகா கருத்துக்களை அவங்க வெளிப்படுவாங்க ஒரு பேச்சில் ஒரு சண்டை ஒரு சத்தம் எதுவுமே இருக்காது ஒரு பசுமை நிறைந்த நிலம் போல ரொம்ப அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்பவே ஆழமானவங்களா இருப்பாங்க யாரையும் வந்து எது தெரிஞ்சு பேசிடவே மாட்டாங்க அந்த வகையில இருக்கிறவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கணும் இல்லைங்களா பண வரவும் அதிகமா இருக்கணும் எல்லா கஷ்டங்களும் தீரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம் வருமானம் அதிகரிக்கணும் ஒரு வந்து ரொம்ப வன கஷ்டத்துல இருக்கீங்க கடன் ரொம்பவே மூச்சு வாங்குதா தினமும் வருமானம் குறைஞ்சிருச்சுன்னு மனத்துல ரொம்பவே கஷ்டப்படுறீங்க அப்படிதானே இந்த பதிவு உங்க வாழ்க்கையே மாற்ற போற பதிவுங்க பணம் கொட்டு கொட்டுன்னு வரணும் கடன் எதுவுமே இல்லாம ஸ்மூத்தா ஒரு வாழ்க்கையை ஓட்டணும் இதே ஏழே நாள்ல உங்களுடைய சூழ்நிலை எல்லாமே புரட்டி போடுற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு வழிமுறை இதெல்லாம் ஒரு பேச்சுக்காக நான் சொல்லலைங்க இது நம்பிக்கையால ஒரு சின்ன சின்ன மாற்றங்களால உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தேர்ந்து உங்க மன உறுதியால நடக்கக்கூடிய சில விஷயம்தான் இப்போ பேச போறது என்னன்னா உங்களுக்கு பணம் அதிகரிக்கணும் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் இதை நம்பிக்கையோட முழு மனசோட செய்கிறீங்க அப்படின்னா எந்த தடையுமே உங்களுடைய பண வரவை தடுக்கவே முடியாதுங்க இப்போது இந்த பதிவுக்குள்ளே போகலாம் வாங்க உங்களுடைய அதிர்ஷ்ட சக்தி அதிகமாக்கணும் அப்படின்னா ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி வேலைக்கு ஒரு போட்டிக்கு போறீங்க அப்படின்னா கூட அதுல ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க ஆனா ஒரு விஷயம் இந்த ஆவல் உங்களுடைய நல்ல வழியில போனா மட்டும்தான் உங்களால பணம் சம்பாதிக்க முடியும் அதுக்காக தான் இந்த ஏழு நாள் விஷயம் இத ஒரு நம்பிக்கையோட நீங்க பண்ணும் பொழுது ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு சக்தி கூடிக்கிட்டே போகும் அப்போ உங்களுடைய பொருளாதாரம் கண்டிப்பா ஒரு அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தும் இதுல முதல் நாள் நீங்க வந்து புதன் குழ கிழமையில தொடங்குறது ரொம்பவே சிறப்பா இருக்கும் ஏன்னா மூன்றாவது நாள் வெள்ளிக்கிழமை வரும் இப்போ முதல் நாள் காலையில நீங்க அஞ்சரை மணிக்கு எழுந்திருச்சுக்கணும் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சுக்கோங்க அதுல ஒரு வெள்ளி நாணயம் இருந்தா போட்டுக்கலாம் என்கிட்ட இல்லை அப்படின்னா ஒரு ரூபாய் நாணயம் போட்டுக்கோங்க எப்பயுமே ஒரு ரூபாய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது நீங்க அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அந்த ஒரு டம்ளர் தண்ணி கிளாஸ்ல நீங்க போட்டுட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே நமக அப்படின்னு பதினோரு முறை நீங்க சொல்லணும் அந்த ஆழ்ந்த கம்பீரமான ஒளி நம்மள சுத்தி இருக்கக்கூடிய சக்தியை அதிகரிக்கும் அந்த தண்ணீரை நீங்க எடுத்துட்டு போயிட்டு வாசல்ல சுத்தம் செய்யணும் அதாவது நீங்க பதினோரு முறை ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லி அந்த தண்ணியை எடுத்துட்டு போயிட்டு உங்களுடைய வாசலை நீங்க சுத்தம் செஞ்சா போதும் இதுதான் முதல் நாள் நீங்க பண்ண வேண்டியது உங்களுடைய மனசுக்குள்ள நான் பணத்தை ஈர்க்கிறேன் அப்படின்ற நம்பிக்கையோட இதை நீங்க சொல்லிக்கிட்டே பண்ணுங்க முதல் நாள் அடுத்த நாள் நீங்க என்ன பண்ணணும் மஞ்சளோடு சந்தனம் கலந்துக்கணும் அந்த மஞ்சளும் சந்தனம் கலந்ததை நீங்க வாசல்ல எடுத்துட்டு போயிட்டு தெளிக்கணும் இது வந்து நீங்க வாசல்ல சுத்தம் செஞ்சதுக்கு ரொம்பவே ஒரு நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையுமே அகற்றிட்டு ஒரு பாசிட்டிவாக உங்கள் வீட்டுக்குள்ளே இழுக்கும் ஒவ்வொரு நபருமே நீங்க இதை பண்ணும் பொழுது உங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் ரெண்டாவது நாளே தெரிய ஆரம்பிச்சிடும் மூன்றாவது நாள் நீங்க என்ன பண்ணணும் ஒரு புதிய நாணயம் ஒரு ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க அதை உங்களுடைய ஒரு பர்சுலேயோ இல்லை பணப்பைலேயோ நீங்கள் வச்சுக்கோங்க அது நீங்க செலவு பண்ணவே கூடாது யாரு கண்ணிலையும் அது படவே கூடாது உங்களுடைய மனசு நம்புற மாதிரியான பணத்தை நீங்க அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அடிக்கடி பார்க்கிற மாதிரி உங்களுடைய பர்சிலையோ இல்ல நீங்க யூஸ் பண்ற ஏதாவது ஒரு பையில வச்சுக்கோங்க அடுத்தது நான்காவது நாள் நீங்க ஒரு புதுசா ஒரு பை எடுத்துக்கோங்க அதுல உங்களுடைய அந்த புது பையில உங்களுடைய கடன் ரசீது இல்ல பழைய கடன் இருக்கு ஏதாவது ஒரு கடன் பட்டியல் இருக்கு ஏதாவது ஒரு நகை வச்ச ஒரு பேப்பர் ஒரு ஸ்பிளிட்டு முதல்ல நீங்க ஒரு புது பையை எடுத்துக்கணும் நான்காவது நாள் அதுல பழைய ரசீது அதாவது கடன் பட்டியல் இருந்தா வச்சுக்கோங்க இல்லை நகை அடகு வச்ச பேப்பர் ஏதாவது ஒரு ரெசிப்ட் எது இருந்தாலுமே அது எல்லாத்தையுமே நீங்க அதுக்குள்ள வச்சுட்டு இது இனிமே எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு மனதுக்குள்ள சொல்லிக்கோங்க அந்த பயம் அந்த கில்ட்டு உங்களுக்கு வெளியே ஏறணும் அப்படி நீங்க நான்காவது நாள் பண்ணிடணும் அதுக்கப்புறம் ஐந்தாவது நாள் உங்களுடைய வாசல்ல சாமி படம் இல்லை அப்படின்னா வீட்டுக்குள்ள உங்களுக்கு பணம் வராது சோ வாசல்ல உங்களுடைய சக்தியோட இருக்கிறதுக்கான உங்களுக்கு பிடிச்ச ஒரு தெய்வம் ஒரு பாசிட்டிவான தெய்வத்தை நீங்க வச்சுக்கோங்க அதனால ஒரு தாயார் படம் இல்ல விநாயகர் படம் மகாலட்சுமி படம் இது எதுனாலுமே நல்லதுதான் அத உங்க வீட்டுக்கு உள்ள நுழையும் பொழுது நீங்க வச்சுக்கோங்க அதாவது வீட் உங்கள் வீட்டை பார்க்குற மாதிரி செவத்தில் நீங்கள் ஒட்டிக்கணும் அப்படி இருக்கும் பொழுது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்க வீட்டுக்குள்ளே ஏற்படுங்க ஆறாவது நாள் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுன்னா ஒரு சின்ன உதவி யாருக்காவது செய்யணும் அதாவது யாருன்னு தெரியாதவங்க அவங்களுக்கு ஒரு சின்ன உதவி ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வேலை சாப்பாடு இல்லை ஒரு பத்து ரூபாய் பணம் ஒரு நல்ல வார்த்தை எது செஞ்சாலுமே சரிதான் இது ஏன் அப்படின்னு தெரியுமா பணம் அப்படிங்கிறது ஒரு சக்தி அதை நீங்க சுயேட்சு செய்யறீங்க அப்படின்னா அது திரும்பவும் உங்களை வந்து கண்டிப்பா நிற்கும் அதுக்காக தான் இந்த தியானம் நீங்க பண்ணணும்னு சொல்றது ஏழாவது நாள் நீங்க வந்து ஒரு மணி நேரம் அமைதியா உட்காந்து உங்களுடைய ஆசையை நீங்க மனசுக்குள்ள விஷுவலைஸ் பண்ணணும் அதாவது கனவு போல இல்லாம அது உண்மை போல நீங்க மனசுல பதிய வைக்கணும் பணம் வந்துடுச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க யாருக்கெல்லாம் உதவுவீங்க எப்படி வாழ்வீங்க அதெல்லாம் மனசுல வர செஞ்சுட்டு அந்த வந்த பணத்துக்காக நீங்க நன்றி சொல்லணும் அப்படி நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பாக இதை நீங்க ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு தான் நீங்க ஆரம்பிக்கணும் இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் வந்து பயன்படுத்தி நீங்கள் நன்மை பெற்றிருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நன்மை பெற்று நான் மட்டும் இல்லைங்க சுற்றி இருக்கவங்க கூட ஒருத்தங்க ஒரு ப்ரைவேட் வேலையில தான் செஞ்சு சா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க மதிய சாப்பாடுக்கு காசு இல்லாத நிலைமை அவங்க ஏழு நாள் இதை நம்பி முழுமையாக வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஒவ்வொரு நாளுமே அவங்க ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணாங்க இப்படி பண்ணும் பொழுது அவங்களுக்கு ஒரு ஃபோன் வந்து இதை மாதிரி பதினெட்டாயிரத்தில் ஒரு வேலை இருக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க விட்டா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்தாயிரம் ரூபாய் வேலையிலிருந்து அவங்க பதினெட்டாயிரம் ரூபாய் வேலைக்கு நாலாவது நாளே கிட்டத்தட்ட ஏழு நாள் முடிவதற்குள்ளேயே அவங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைச்சது இதிலிருந்து அவங்க ரொம்பவே சந்தோஷமாயிட்டாங்க இந்த ஏழு நாள் பரிகாரம் அவங்க வாழ்க்கையே மாத்திருச்சு அப்படின்னு தான் சொல்லணும் நீங்களுமே வந்து இது முழு மனசோட தான் பண்ணணும் இதை வந்து எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்லாம் பண்ணிடக்கூடாது முழு மனசோடு நீங்கள் பண்ணும் தான் அதுக்கான முழு பலனுமே உங்க கை மீது கிடைக்கும் இது யாருக்காகவும் இல்லைங்க உங்க வாழ்க்கையை விட்டு நீங்க தான் இந்த பதிவு முன்னாடி வந்து உங்க நம்பிக்கையை அதிகரிச்சிருக்கு இந்த விஷயத்தை நீங்க பின்பற்றீங்க அப்படின்னா அந்த சக்தி உங்களை தவிர்த்து போகவே முடியாது பணம் வரணும் வரல அப்படின்னு நீங்க நிம்மதியா இருக்கணுமா ஏழு நாள் வரி வழிமுறையை நீங்க பயன்படுத்துங்க இது ஒரு கருவி மாதிரி நீங்க ஒரு நாளுக்கு நம்பிக்கை விதை விதைச்சிட்டீங்க அப்படின்னா வருஷத்துக்குமே பணம் மரமா நிச்சயம் வளருங்க நாளைய வாழ்க்கைய இன்றையே உங்களுக்கு சொல்லிடும் அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நம்பிக்கை மிகுந்த ஒரு பரிகாரம் இந்த ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் இதை நீங்கள் முழு மனதோடு பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில உங்களால் ஜெயிக்க முடியும் உங்களால கோடீஸ்வரர் ஆக முடியும் ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு பதில் உங்களுக்கு கிடைக்கும் உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு பதில் கிடைக்கும் உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரியான வேலை கிடைக்கும் தொழில் அமையும் எல்லாமே சிறப்பாக நடக்கும் மேலும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் நன்றி